ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ரசே நமஸ்ரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திரயம்பகா
त्रिवर्गदात्री शुभगा த்ர்யம்பகா த்ரிகுணாத்மிகா.
இதெல்லாம் வரிசையாக அப்படியே வந்துட்டே இருக்கு பாருங்க, ஒவ்வொரு நாமாவளியா. அம்பாளுக்கு மூன்று கண்களை உடையவள் முக்கண்ணி. மார்க்கண்டேயர் வந்து எப்பொழுதுமே இளமையாக இருக்கணும், சாகாமல் இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அது வேதத்தில் ஒரு மந்திரம் இருக்கு, திரயம்பகம் யஜாமகே சுகந்தி. அந்த மந்திரத்துக்கு உண்டான தேவதை இது. இந்த திரயம்பகாங்கிறது ஒரு தேவதை. இதை வணங்கினால், இந்த தேவதையை வணங்கினால் மூன்றாவது கண்ணுன்னு சொல்றோம். இந்த மூன்றாவது கண்ணுனா என்ன அப்படின்னா, ஞானியர்கள்லாம் இந்த கண்ணை வழங்கியிருக்காங்க. திரயம்பகான் அந்தர்கதலலாடாட்சம் அந்தர்கத புஜத்வயம் அந்தர்கத பராசக்திம் வந்தே தேசிக விக்கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. குருமார்கள் எல்லாம் இந்த திரியம்பக மூர்த்தியை வணங்குகிறார்கள், திரியம்பகா தேவியை வணங்குகிறார்கள். முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்லுவார். இந்த மூன்றாவது கண் அப்படின்னா என்னன்னா, வருங்காலத்தை அறிவது, கடந்த காலத்தை அறிவது, நிகழ்காலத்தை அறிவது. இப்போ மானுடர்கள் வந்து கடந்த காலம் ஓரளவுக்கு நமக்கு தெரியும், நம்ம அனுபவப்பட்ட வரைக்கும் தெரியும். எதிர்காலம் தெரியுமா? நாளைக்கு என்ன நடக்க போகிறது தெரியுமா? தெரியாது. அப்படி நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு தெரிஞ்சாதான் அது எதிர்காலம். அது சாமி உண்டி தான் தெரிஞ்சுக்க முடியும். சாமியினுடைய அனுகிரகத்தினால மாத்திரம் தெரிஞ்சுக்க முடியும்.
ஒரு வியாபாரம் பண்ண போகிறோம், வியாபாரம் நல்லபடியாக ஆகுமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்? அந்த மாதிரி கேள்விக்கு தேவதை ஒண்டி தான் பதில் சொல்ல முடியும். இந்த காலத்தில் நீ விளங்கி தோன்றுவாயாக, நீ இந்த வேலையை பண்ணு, உனக்கு அது மிகச்சிறந்த பலனையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் எட்டி தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்பு எதிர்காலத்தை அறிவிக்கும். அதனால தான் குலதெய்வத்தோட சொல்கிறேன். இதுவும் குலதெய்வ சம்பந்தமானது தான். இந்த நாமாவளியெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயில் முன்னாடி போய் சாமி கும்பிட்றோங்கிற பேரில் கையை கூப்பி அவர் ஏதோ குருக்கள் ஏதோ மந்திரம் சொல்கிறார், நான் வேறு எந்த நோக்கத்துலையும் சொல்லலை, புரிஞ்சுக்கணும் நீங்கள், தயவு பண்ணி இந்த லலிதா சகஸ்ரநாமாவளியை விளக்குவதற்காக சொல்லுகிறேன். ஒரு தீபாராதனை பண்ணி நம்ம அப்படியே திருப்பி வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்துடுறோம். ஆனால் அதில் பலன் என்ன? அனுபவமாக வரணும். நம்ம என்ன வேண்டிக்கிறோம்னா நமக்கு வேண்டிக்கவே தெரியல, அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. அபிராமி பட்டுற மாதிரி தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வழியாக மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், கலையாத கல்வி குறையாத, அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி விஷயம் என்னன்னா அவரு பெரிய லெவலில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பக்குவம்லாம் நமக்கு இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்னா, எல்லா சாமிகிட்டையும் போனால் கூட பிரார்த்தனை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு உள் உணர்வு இருக்கணும், ஒரே பிரார்த்தனையாக இருக்கணும். அந்த பிரார்த்தனை முடிஞ்சோன்னா அடுத்த பிரார்த்தனை சொல்லணும். குலதெய்வத்துக்கிட்ட அதெல்லாம் ஒரு பழக்கம். இந்த குலதெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், நம்ம கேட்குற கேள்விக்கு எதையாவது ஒரு பதில் சொல்லும். அது குலதெய்வம். அதனால இந்த இடத்துல திரையம்பகான்னு சொல்றான். இந்த மூன்றாவது கண் இறைவனை காணுகிற கண், வேற ஒன்றும் இல்லை. இறை அருள் ஆற்றலை காணுகிற கண், நமக்கான விடிவை தருகிற கண். நம்ம இதை தான் செஞ்சா விளங்குவோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சா அதை செய்யாம இருப்போமா? அதை செய்யறது எது? இந்த குலதெய்வம். அப்ப என்ன பண்ணியிருக்கானா அந்த காலத்துல இந்த குலதெய்வத்துக்கு மாத்திரம் வழிபாடு பண்ணும்போது யாருக்காவது சாமி வந்து அருள் வாக்கு சொல்லும், இல்லைன்னா அந்த இடத்துல படுக்க முறைன்னு ஒண்ணு பண்ணுவான் குலதெய்வத்துக்கு. அங்க போய் படுத்துடணும். அப்படி படுத்தால் எந்த குலதெய்வத்தை யார் வணங்கினாலும் அவரவர்கள் உறவினர் போல் பேசும். அப்படி இல்லைன்னா அந்த குலதெய்வத்து பூசாரி மாதிரி வந்து பேசும். அதுக்கு வேற அடையாளமே இல்லை. குலதெய்வம் எல்லாத்துக்கும் ஒரே அடையாளம் தான். அந்த கோயில் பூசாரி மாதிரி வந்து பேசும், கனவுல பேசும். அது தெய்வங்கிறத அதை பார்த்தோன்னே நமக்கு புரியும். நம்ம உள்ளத்து உணர்வு, அந்த உணர்வை வந்து நமக்கு புரிய வைக்கும் குலதெய்வம்.
அதை தான் இந்த இடத்துல திரையம்பகான்னு சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு மூணு நாமாவிலேயே குலதெய்வத்தையே வலியுறுத்துற மாதிரி வருது. மற்ற தெய்வ வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற தெய்வம் உங்கள்கிட்ட பேசலாம், பேசாமல் இருக்கலாம், தன்னை அறிவிக்கலாம், அறிவிக்காமலும் இருக்கலாம். அப்படிலாம் கிடையாது. குலதெய்வம் தன்னை அறிவித்தே தீரும். நீங்கள் அங்கே போய் அதை நம்பி போயிட்டேன்னா கண்டிப்பான முறையில் தான் இருப்பதை, தன் இருப்பை அது உங்களுக்கு உணர்த்தும். நான் ஏத்துண்டா அப்படின்னு அது சொல்லணும். சொன்னாதான் குலதெய்வம். நம்ம எதையாவது குலதெய்வம்னு நினச்சுன்னு நாம சொல்லக்கூடாது. குலதெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக அது பேசும். அதில் எந்த விதமான மாற்றமும் எல்லளவுக்கும் வேண்டாம், எல்லளவுக்கும் சந்தேகம் வேண்டாம். நீங்கள் எது கொடுத்தாலும் அதை நான் ஏத்துண்டேன்னு சொல்லுவோம். ரெண்டாவது, நாம் என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அதை முறையாக வச்சோம்னா அதை தீர்த்து கொடுக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அவ்வியாதி காத்திரம் அனுகூல கலத்திரம் அனாயாசேன மரணம் வினாதைன்யேன ஜீவனம். எவ்வளோ அழகு பாருங்க. அவ்வியாதி காத்திரம், வியாதி இல்லாத உடம்பை கொடுக்கும், வாரிசு, கல்யாணம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும். இப்போ வந்து அனாயாசேன மரணம், கஷ்டம் இல்லாத சாவு, வினா தைன்யேன ஜீவனம், அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்தாத ஒரு நிலையை அது வைக்கும். பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. அதுதான் திருவர்க்க தாத்திரின்னு சொல்கிறார். இப்போ இந்த விஷயம் நமக்கு கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? நான் எந்த வழியில என்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும்? நான் எந்த வழியிலே என் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்குமே ஒரே பதில் இந்த திரையம்பகா தான். இந்த திரையம்பகாங்கிறதும் திருப்பியும் குலதெய்வம் தான் சொல்றது. மூன்றாவது கண், இந்த முன்னாடி உள்ள கண் இல்லை, ரெண்டு வலது இடது கண் இல்லை, மூன்றாவது கண் என்பது ஞானக்கண். உன் எதிர்காலத்தை நிர்ணயித்து அதை நீ எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலுக்கு உரிய இடங்களாக இருந்ததுதான் குலதெய்வ கோயில்கள். அதை தான் இந்த இடத்துல திரையம்பகான்னு சொல்றா. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த குலதெய்வம் பேசும், அது ஏதோ ஒன்றுத்துல வந்து பேசும். சாமி ஆடி வந்து கரெக்டாக குறி சொல்லும், அப்படி இல்லைன்னா சகுனம் சொல்லும், அப்படி இல்லைன்னா கனவுல வரும், அப்படி இல்லைன்னா அந்த படையில ஏற்றுக்காது. எதையாவது நினச்சி வெட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு படையல், அது நம்ம அந்த சாமியை வந்து கும்பிடவே விடாது. சில சமயத்தில் அதை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதுக்கு போயிட்டு வரோம், அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு பணம் சேர்த்தா செலவாயிடும். ஆனால் அதை புடிவாதமாக செய்யணும். நம்ம குலதெய்வம் வந்து கௌரவம் முச்சதே. அதாவது கௌரவம்னு ஏன் சொல்கிறேன்னா, அதை நீங்கள் மதிக்கணும். காலமுறை ஏந்தோன்னா முதல்ல வணங்க வேண்டிய சாமியே குலதெய்வம் தான் சார். அந்த குலதெய்வத்தை வணங்கிட்டு அன்றைய பொழுது சொல்லுங்க, அது பக்கத்தில் ஒவ்வொரு நாளும் நம்மளை கண்காணிக்கக்கூடியது. ஏன் குலதெய்வம் அப்படின்னு நான் சொல்கிறேன், திரையம்பகம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த நாமாவளிக்கு ஏன் இது கூட சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் அதை பற்றி சொல்லியிருக்கா. திரிவர்கதா அப்படிங்கிறது தான் அதுக்கு வந்து சரியான ஒரு பிடிப்பு.
அதே மூணு மூணா சொல்லிட்டு வர. அதுல எதிர்காலத்தை குறித்த ஒரு பண்பை நமக்கு நிர்ணய நிர்ணயிக்கும். நீ இந்த வழியில போ, இதை செய், இது உனக்கு லாபத்தை தரும், இதை செய்யாத, இது உனக்கு துக்கத்தை தரும். தீதொருகி நன்றின் பால் உய்ப்பது அறிவுன்னு சொன்னா, தீதொருகி நன்றின் பால் உய்ப்பது குலதெய்வம்னு நான் சொல்றேன். கெட்டதை நீக்கி நல்லதை உங்களுக்கு அனுகிரகம் பண்ணி அதை வந்து அறிவி நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும். நமக்கு புரியணும். அப்படி புரியுற மாதிரி சொன்னா அது முக்கண்ணி. அதுதான் குலதெய்வம் ஒண்டி தான் அந்த மாதிரி சொல்லும். வரும்போதே நான் நான் இந்த இடத்துலேருந்து வரேன், நான் உனக்கு சொந்தக்காரன், இந்த விஷயத்த செய்ய அப்படின்னு தெளிவாக சொல்லும். ஒரே ஒரு உதாரணம் உதாரணம் சொல்ல பாருங்க. தருமையாதீனம் ஒரு சின்ன பையன் சாமி கும்பிடணும் அப்படின்னு கேட்குறான். எனக்கு ஒரு சிவலிங்கம் வேணும், இந்த குளத்துல உழு மூழ்கி எடு, உனக்கு ஒரு சிவலிங்கம். அதே மாதிரி குளத்துல விழுந்தா சிவலிங்கம் இருக்குது. நான் மந்திரம் சொல்லணும், இதுக்கு பூசை பண்ணணும் எப்படி அப்படின்னா, கமலை ஞானப்பிரகாசன்ட்ட போன்னு சொல்லி. திருவாரூருங்கிறது மதுரையிலேருந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே வரும் அந்த காலத்தில். இந்த காலத்துல ட்ரெயின், பஸ்ஸு, ஃப்ளைட்டு எல்லாமே இருக்குது இப்போ. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நடந்தால் வர்றோம். கமலை ஞானப்பிரகாசன்ட்ட போ, கமலை ஞானப்பிரகாசன்ட்ட போய் இந்த மாதிரி ஒருத்தர் லிங்கத்தை தூக்கின்னு வருவான், அவனுக்கு உபதேசம் பண்ணுன்னு சொல்லி. அவ்வளவு ஒரு ஒரு அரசு ஆணை போல் மிக தெளிவாக குலதெய்வம் பேசும். அப்படிப்பட்ட அந்த தெளிவை நமக்கு அருள்கிற சுவாமிக்கு திரையம்பகம்னு திரையம்பகம்னு சொன்னாலும் சரி, திரிவர்கதாத்திரின்னு சொன்னாலும் சரி, இந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து சொல்றதுனால குலதெய்வத்தின் அருளை நாம் பெறுவோம். அது நமக்கு வழிகாட்டும். அதை சொல்லி குலதெய்வனின் குலதெய்வத்தின் அருளை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.